யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்கரையில் மிதவை ஒன்று இன்று மாலை கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படும் அதேவேளை தொடர்புடைய அதிகாரிகளுக்கும் சம்பவம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை இராணுவம், கடற்படையினர், பொதுமக்கள் என பலர் பார்வையிட்டு வருவதோடு பொதுமக்களின் உதவியோடு மிதவையை மீட்கும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றன கரையொதுங்கியுள்ளதுடன் நேற்று வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மற்றும் சுண்டிக்குளம் பகுதியில் 2 மிதவைகள் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய ஆசிரியை ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 16 வயது மாணவியொருவரை தகாத செயற்பாட்டிற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ஆசிரியை கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். சந்தேக நபரான குறித்த ஆசிரியை முரட்டுவ நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் நிமாலி மந்திரி நாயக்க உத்தரவிட்டார். மொரட்டுவ கல்தமுல்ல பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயொருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்தமுல்லவில் உள்ள தனது வீட்டிற்கு மேலதிக வகுப்பு நடத்துவதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை அழைத்துள்ளார். இதன்போது தகாத காணொலிகளை அந்த மாணவிக்கு காண்பித்து துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோருடன் சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதற்கமைய ஆசிரியை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் வெளிநாடொன்றில் இருப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பெறப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மாட்டு வண்டி சவாரி பிரச்சினையை அடிப்படையாக கொண்டது என அவர் தெரிவித்துள்ளார். மாட்டு வண்டி சவாரி பிரச்சினையால் கடந்த 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்த சம்பவத்தில் சந்தேக நபர்கள் இருவரே மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் எவ்வாறாக இருந்தாலும் இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆண்கள் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளனர். நீதிமன்றத்தில் வழக்கிற்காக சென்ற நிலையில் மூவரை இலக்கு வைத்து குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்த நிலையில் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ படைகளை கொண்ட நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த பட்டியலை சுமார் 145 நாடுகளின் இராணுவங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் என்பவற்றை ஆராய்ந்து குளோபல் ஃபயர் பவர் என்கின்ற இணையதளம் வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2005 முதல் மிகவும் வலிமை வாய்ந்த இராணுவ படைகளை கொண்ட நாடாக அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கின்றது. அதோடு ஒரு வருடத்திற்கு மாத்திரம் அமெரிக்கா தனது இராணுவத்தினருக்கு 750 பில்லியனுக்கும் அதிகமான டாலர்களை ஒதுக்குவதாக கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களினை ரஷ்யாவும் சீனாவும் பெற்றுள்ளன. அதனையடுத்து வலிமையான இராணுவத்தை கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்தினை இந்தியா பெற்றுள்ளது. 2023 தென்கொரியாவை விட முன்னணியில் இருந்த பிரித்தானியா தற்போது பின்தங்கியுள்ள நிலையில் ஐந்தாவது இடத்தில் தென்கொரியாவும் ஆறாவது இடத்தில் பிரித்தானியாவும் இருக்கின்றன. மேலும் வெளிவந்துள்ள சக்தி வாய்ந்த இராணுவ பட்டியல்களின்படி பிரான்ஸ், ஜப்பான் ஆகிய நாடுகள் 7 மற்றும் 8வது இடங்களை பிடித்துள்ளன. அத்துடன் 9வது இடத்தில் இருந்த பாகிஸ்தான் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ள நிலையில் அந்த இடத்திற்கு துருக்கி முன்னேறியுள்ளது. எவ்வாறாயினும் எப்போதும் போலவே 10வது இடத்தினை இத்தாலி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. காசாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவையில் நேற்று இரவு கலந்துரையாடல் நடைபெற்றதாகவும் அதைத் தொடர்ந்து அனுமதி வழங்குவது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கிணங்க நாளை முதல் இரு தரப்பிற்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வர உள்ளது. போர் நிறுத்த காலத்தில் பயண கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளவர்கள் பரிமாற்றப்பட உள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்திற்கு கடந்த 15ஆம் திகதி உடன்பாடு எட்டப்பட்டது. எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்துடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
நாளைய தினம் தொடங்கவுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு முன்னதாக இஸ்ரேலிய ஆட்சியை காசாவிலிருந்து பின்வாங்க கட்டாயப்படுத்தியதாக பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இன்று சனிக்கிழமை அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் காசாவில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பு இலக்குகளை அடைய தவறிவிட்டது என்றும் மனித குலத்திற்கு அவமானகரமான போர்க்குற்றங்களை மட்டுமே செய்துள்ளது என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. 15 மாத இனப்படுகொலை போரின் போது இஸ்ரேலின் ஆணவத்தை எதிர்ப்பு சிதைத்து விட்டது. இது கிட்டத்தட்ட 47,000 பாலஸ்தீனியர்களை கொன்றது என்று அது மேலும் கூறியுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி 2023 அன்று ஆக்கிரமிப்பு அமைப்பின் மீது திடீர் தாக்குதலை தொடங்கிய பாலஸ்தீன குழு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை நீட்டிக்க முயற்சித்த போதிலும் ஆக்கிரமிப்பை நிறுத்த கட்டாயப்படுத்தியதாக கூறியது. பாலஸ்தீன மக்கள் இப்போது ஆக்கிரமிப்பு விடுதலை மற்றும் தங்கள் நிலத்திற்கு திரும்புவதற்கான முடிவுக்கு நெருக்கமாகிவிட்டனர் என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்காக கட்டார் மற்றும் எகிப்தின் மத்தியஸ்தத்துடன் ஹமாசுடனான ஒப்பந்தத்துக்கு நெதன்யாகுவின் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாக அவரது அலுவலகம் சனிக்கிழமை தெரிவித்துள்ளது.
ஈரானில் இன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நீதிபதிகள் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரானின் உச்ச நீதிமன்ற கட்டடத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து துப்பாக்கிச்சூட்டை நடத்தியவர் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே திட்டமிடப்பட்டு குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
தாக்குதலுக்கு இதுவரை எந்த ஒரு தீவிரவாத அமைப்பும் உரிமை கோரவில்லை. இந்த தாக்குதல் சம்பவம் அந்நாட்டின் நீதித்துறை மீது நடத்தப்பட்ட முக்கிய சம்பவமாக பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த நீதிபதி மீது மனித உரிமை மீறல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவினால் பொருளாதார தடை விதிக்கப்பட்டதுடன் அவர் இதுவரை 335 வழக்குகளில் 1600 ஆண்டுகள் சிறை தண்டனை தீர்ப்பை வழங்கியுள்ளதாக மனித உரிமைகள் குழு தெரிவிக்கின்றது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.